அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, செவ்வாய் பகவானுடைய கருத்து தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ செவ்வாய் பகவான் தசை நடத்துகிறாரு வச்சுங்க. இப்போ செவ்வாய் தசை பார்த்தீங்கன்னா 7 ஆண்டுகள். ஒரு ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருந்து தசை நடத்தினால் ஜாதகரின் சகோதரர்கள் அதிகமான முன்னேற்றம் அடைவார்கள். அவர்களால் ஜாதகருக்கு ஆதாயம் இருக்கும். ஜாதகருக்கு பின் சகோதரர் இல்லை என்றாலும் சகோதரர் பிறக்கும் யோகம் அவருக்கு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. ஜாதகருக்கு மனைவியாலும் தம் புத்திரர்களாலும் கூட அவருக்கு சந்தோஷம் மகிழ்ச்சிக்கு குறையே இருக்காது. அதே போல் ஆடை ஆபரணங்கள் பொருட்களுக்கு அதிகமாக அது ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு சேரும். கருத்தில் கொள்ளுங்க. அப்படியின்றி செவ்வாய் பலமிழந்து தசை நடத்தினால் குடும்பத்தில் பல பிரச்சனைகள் தோன்றும். சகோதரர்களுக்கு பகை ஏற்படும். பகை ஏற்பட்டு பிரியும் சூழ்நிலை ஏற்படும். வீடு நிலம் இருந்தாலும் அதனால் தொல்லைகள் இருக்கும் அல்லது அதை விற்றுட நேரிடும். திருடர்களால் பொருள் இழப்பு நேரிடும். தீ விபத்துகளும் நேரும். பல வகைகளும் பொருள் சேதம் ஏற்படும். சட்டத்துக்கு பயந்து வாழ நேரிடும் அந்த ஜாதகர், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். மனைவி குழந்தைகளுடன் கருத்து வேற்றுமை, அதனால் பிரிவினை ஏற்படுத்தும். இரத்த கொதிப்பு, காய்ச்சல் மற்றும் பித்தம் சம்பந்தமான நோய்கள் அந்த ஜாதகருக்கு வரும். கருத்தில் கொள்ளுங்க. அசுப கிரகமான செவ்வாய் லக்னத்துக்கு 3, 6, 9, 10, 11 ஆகிய பாவம் ஒன்றில் நின்று தசை நடத்தினால் சிறப்பான பலனை தருவார். கருத்தில் கொள்ளுங்க. திருப்பி சொல்கிறேன், செவ்வாய் லக்கணத்துக்கு 3, 6, 9, 10, 11 ஆகிய பாவம் ஒன்றில் நின்று தசை நடத்தினால் சிறப்பான பலனை தருவார். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாலும் அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.